ஒரு மகான் மறைவது என்பது ஒரு தீபம் அணைவதைப் போன்றது அல்ல. அது ஒரு தீபம் பல கோடி விளக்குகளை ஏற்றிவிட்டு செல்வதைப் போன்றது. இன்று ஜனவரி 9 நடமாடும் தெய்வம் காஞ்சி mahaperiyava தன் உடலை நீத்து பேரொளியில் கலந்த மகா சமாதி தினம். அவர் மறைந்து 32 ஆண்டுகளாகிவிட்டன. ஆனால் இன்றும் அவர் முன்னால் கை கட்டி நின்றால் நம் கண்கள் ஏன் குளமாகின்றன? அந்த மௌன ரகசியத்தை இந்த பதிவில் பார்ப்போம். 1994ஆம் ஆண்டு இதே போன்ற ஒரு ஜனவரி மாத தொடக்கம் அது. periyava தன் கடமைகளை முடித்துவிட்ட ஒரு நிறைவோடு இருந்தார். ஒரு நூற்றாண்டு காலம் பாரத தேசத்தின் தர்மத்தை காப்பாற்றிய அந்த மகா குரு விடை பெறும் தருணத்திலும் எந்த ஆரவாரமும் இல்லாமல் அமைதியை கடைபிடித்தார். சித்தியடைவதற்கு சில நாட்களுக்கு முன்பே அவர் சில குறிப்புகளை கொடுத்தார். எல்லாம் அவன் செயல் என்பதை தன் ஒவ்வொரு அசைவிலும் உணர்த்தியவர். சரியாக அந்த புண்ணிய வேளையில் தன்